நாங்க பொம்பளை கூட்டத்துக்குள்ளதான் போறோம், அதனால ஒரு ஏழு எட்டு வளையல போட்டு போய்க்கிறோம், ஒரு ஏழு எட்டு வளையல போட்டு வருது. இது பெண்கள் மட்டும்தான் இருக்கக்கூடிய மதரசான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஒரு ஏழு எட்டு வளையல போட்டு வருது. இல்லாதப்பட்ட ஒரு பெண் உன்னை பார்த்தா என்னவா? ஏழு வளையல் போட்டு வரா, எட்டு வளையல் போட்டு வரா, அதான் அழகு, அதான் கௌரவம். இந்த கௌரவ விளக்கெண்ணைகள்ல இருந்து எப்ப நம்ம வெளியே வருவோம்? எப்படி பெண்கள் மட்டுமே குழுமி இருக்கக்கூடிய அரங்கம், நான் பட்டுச்சேலை உடுத்தி கொண்டு வருகிறேன், நான் வந்து தலையில அந்த பட்டுச்சேலையை சுத்திக்கிறேன், ஒரு ஏழு எட்டு வளையல் போட்டிருக்கேன், நாலஞ்சு மோதிரம் போட்டிருக்கேன், பெரிய லோலாக்கு போட்டிருக்கேன், கழுத்துல ரெண்டு மூணு செயின் ஒரு நெக்லஸும் போட்டிருக்கிறேன். ஏன்னா இது பெண்கள் மட்டும் தானே இருக்காங்க, அதனால அலங்காரத்தை வெளியில் காட்டிக் கொள்ளலாம் என்று பல ஆலிமாக்களே இப்படிதான் வர்றாங்க. பெண்களோட சபையில ஒரு பட்டிமன்றம் நடக்குது, எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆலிமாக்கள், மார்க் அறிஞர்கள், மதரசாவை நடத்தக்கூடியவர்கள் அப்படிதான் இருக்காங்க. கேட்டா பெண்கள் மட்டும் தானே இருக்காங்க, நமக்கு வந்து அலங்காரத்தை காமிச்சுக்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்ல. சரி, இதுக்கு இவ்வளவு அள்ளி மாட்டிட்டு வரணுமா? ஒரு ஒரு வளையல் போட்டு வரக்கூடாதா? ஒரு சின்ன ஜிமிக்கி போடக்கூடாதா? ஒரு செயினோட வரக்கூடாதா? இல்ல இவ்வளவு அலங்காரமா தான் வரணுமா? இல்லாத ஏழை பெண்மணிகள் முன்னாடி உட்கார்ந்து ஆயிரம் பேர்ல நூறு பேர் இருந்தா உங்களை பார்த்து ஏக்கப்பட்டால் அது ஹலாலா ஹராமா? நாம் எல்லாம் உயிரினும் மேலாக நாம் நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகள். நமக்காகவெல்லாம் நிறைய அழுது அழுது கண்ணீர் வடிச்சுட்டு செல்வத்தால் என் சமூகம் சோதிக்கப்படுமே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு பரிதவிச்சுட்டு போனாங்க. இப்ப இந்த டிசைனர் ஃபர்தா போடுறாங்க, பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல இவ்வளவு அலங்காரம் பண்றாங்க, ஏழு எட்டு வளையல்களையும் பட்டு சேலையும் நெக்லஸ்களையும் பெண்கள் சபைன்ற காரணத்தினால எங்களுக்கு அனுமதி உண்டு மாட்டிக்கிட்டு வராங்கன்னா இதுக்கு பேர்லாம் செல்வத்தால் சோதிக்கப்படுவதுன்னு இல்லாம வேற என்ன? காசு இருக்குங்கிறதுனால தானே, அதிகமா இருக்குங்கிறதுனால தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு நண்பர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஒருத்தர் பரிதவிச்சு ஓடி வர்றாரு, என் பிள்ளைய காணா, என் பிள்ளைய காணா, என் பிள்ளைய காணான்ட்டு. யாராவது பாத்தீங்களா? யாருமே பார்க்கலையே. சரி நான் போய் இந்த தெருவுல தேட போறேன்ட்டு போறாரு. போனவரை கூப்பிட்டு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களாம், உன்னுடைய பிள்ளைய எங்கேயாவது தெருவுல வீதியில கண்டுபிடிச்சா அங்கேயே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து உன் அன்பை வெளிப்படுத்தாத, உன் வீட்டுல போய் உன் பாசத்தை வெளிப்படுத்து. ஏன்னா வீதியில தெருவுல அனாதை பிள்ளைகளும் விளையாடக்கூடும். எப்படி பாத்தீங்களா? ஒருவேளை அனாதை பிள்ளைகள் இருந்து இந்த அப்பா இந்த பிள்ளையை எப்படி கட்டி பிடிச்சு கொஞ்சுறாரு, நமக்கு அப்படி ஒரு அப்பா இல்லையே, அந்த பரிதவிப்பை கூட நீ சமூகத்துல ஏற்படுத்திடாத, அது ஹராம், அது ஆகாது, அது பாவம், அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர். நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம்? யார் எப்படி கேட்டா எனக்கு என்னங்க, ஏன்ட்ட ஐம்பது பவுன் இருக்கு, நான் என் மகளுக்கு போட்டு நான் கல்யாணம் பண்ணுவேன், கல்யாணத்துக்கு ஐம்பது பவுன் என் மகளுக்கு போடுவேன், ஐம்பது பவுன் போட்டா தான் நான் ஒருத்தன் கட்டுவேங்கிறான், அதை பத்தி எனக்கு என்னங்க, யார் எப்படி கேட்டா எனக்கு என்ன, எனக்கு என் கௌரவம் முக்கியம், ஐம்பது பவுன் போட்டா தானே எனக்கு கொஞ்சம் கௌரவமா இருக்கும், என் மகளை கொஞ்சம் நல்லா வச்சுக்குவாங்க. இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. திருமணம் அப்படின்னா மற்ற சமூகங்கள்ல, இஸ்லாம் இல்லாத மற்ற சமூகங்கள்ல நகை போட்டு கல்யாணம் பண்ணணும், சீர்சனத்தி போட்டு கல்யாணம் பண்ணணும். சரியா? நாங்கெல்லாம் வேற சமூகத்துல இருந்தா வந்தோம், அதனால எங்களுக்கு எல்லா சமூகத்தினுடைய வேலைகளும் தெரியும். இஸ்லாத்துக்குள்ள எப்படி வர்றோம்? ஒரு புக்கு படிக்கிறோம், ரசூல்லா சொல்றாங்க, இஸ்லாத்துல ஒரு முஸ்லீம்ல பிள்ளைக்கு கல்யாணம் பொண்ணுக்கு அப்படின்னா அந்த பொண்ணு வீட்டுல இருந்து எதுவும் போட தேவையில்லை. அந்த பொண்ணுக்கு என்ன வேணுமோ அதை மாப்பிள்ளை கிட்ட கேட்கணும். அந்த மாப்பிள்ளை என்ன போட முடியுதோ அதை போட்டு அந்த பொண்ணுக்கு அது ஓகேனா மாப்பிள்ளை தான் கொடுத்து கட்டணுமே தவிர பொண்ணு வீட்டுல இருந்து எடுத்து கட்டக்கூடாது. இதற்கு பெயர் மகர் என்ற சட்டம். இஸ்லாத்தினுடைய திருமண சட்டமாக இன்னையில இருந்து நாங்கள் மகர் என்ற திருமண சட்டத்தை அறிவிக்கிறோம் அப்படின்னு ஷரியத் என்ற சட்டத்தை கொண்டு வர்றாங்க. ஆப்ஷன் கிடையாது, நீங்க செய்யுங்க இல்லாட்டி செய்யாம விட்டுருங்க அப்படி கிடையாது. கட்டாயம், ஷுட், செஞ்சுதான் ஆகணும், இல்லைன்னா முஸ்லீம் கிடையாது. அதான் அர்த்தம். இஸ்லாத்துக்குன்னு ஒரு சட்டங்கள் கொடுத்து அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணா சொர்க்கம், இல்லைன்னா நஷ்டம். அது என்ன விதத்துல நஷ்டமாகுன்றது ஆண்டவன் கையில இருக்கு. என்னென்ன சதவீதத்துல எப்படி குறைப்பான. ஒரு சட்டத்தை கொடுக்குறாங்க. சட்டம் அப்படின்னா அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணணுமா? ஃபாலோ பண்ணாலும் பண்ணலாம், பண்ணாட்டி விட்டுறலாம், அப்படி எடுத்துக்கிறதா? நீங்க தான் பதில் சொல்லணும். ம் ஒரு சட்டம் அப்படின்னு ரசூல்லா கொடுக்குறாங்கன்னா அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணணுமா, இல்ல ஃபாலோ பண்ணாலும் பண்ணலாம், பண்ணாட்டி விட்டுறலாம்? இது ரெண்டுல எப்படி எடுத்துக்கணும்? கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். பின்னாடி கட்டாயம். இப்ப எல்லாருமே ஒத்துக்கிறீங்க, கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். அப்ப மகர் என்பது ஒரு சட்டம், அந்த சட்டத்தை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். இப்ப நான் நேரடியா கேக்குறேன், யாருக்கெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கு, யார் வீட்டுல இருந்தாலும் அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டாங்க சொல்லுங்க? யாரெல்லாம் அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டு கட்டினீங்க? கையெல்லாம் தூக்கவே தேவையில்லை, எல்லாரும் அப்படிதான் கட்டிருப்போம், எல்லாரும் அப்படிதான் கட்டிருப்போம். ஒரு பவுனாவது போட்டுறாங்க. ஏன்னா ஒண்ணுமே சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எங்கேயாவது போய் அலைஞ்சு என்னமோ ஒரு வார்த்தை சொல்றாங்களே, குமரு கல்யாணம் வச்சிருக்கேன், ஏன்னா அப்ப ஏழை குமரு ஏதாவது செய்யுங்க, பார்த்து செய்யுங்க, ரெண்டு மூணு பவுனாவது போட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல பிச்சை எடுத்தாவது அந்த கல்யாண பிள்ளைக்கு ஒரு மூணு பவுன் நாலு பவுனை போட்டாவது திருமணங்கள் நடக்குதே தவிர நகை போடாத கல்யாணங்கள் ரொம்ப ரேர். அது இருக்கு, ஆனா ரசூலாக்காக நகை நகை போடல அப்படின்னு சொல்றது ரொம்ப ரேர், அதிசயமா இருக்கு. அப்ப என்ன செய்யறது? ஏன் போட்டீங்க அம்மா, ஏன் வாங்கிட்டு போனீங்க? அம்மாக்களை கேட்கிறேன், ஏன் நகை போட்டீங்க? பொண்ணுங்களை கேட்கிறேன், ஏன் வாங்கிட்டு போனீங்க? மாமியார்களை கேட்கிறேன், எப்படி அனுமதிச்சீங்க? இதுல இன்னைக்கு இருக்கிற டிசைனான மாமியார்லாம் எப்படி தெரியுமா? நாங்கெல்லாம் வரதட்சணை எல்லாம் கேட்க மாட்டோம், நாங்க அந்த அளவுக்கு மோசமானவங்க எல்லாம் கிடையாது. உங்க தங்க மகளுக்கு நீங்க என்ன தங்கம் போடணுமோ அப்படி சிறப்பா நீங்க போட்டுக்கோங்க, எங்களுக்கு நீங்க எதுவும் அதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம், அதெல்லாம் கேட்க மாட்டோம். இதுக்கு நீங்க நேரடியா ஐம்பது பவுன் போடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போயிடலாமே. Not allowed, மறைமுகமா சொல்றாங்க, not allowed, அனுமதி இல்லை. எதையும் குண்டுமணி தங்கம் வரக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், எங்க பிள்ளைக்கு என்ன போடணுமோ அதை நாங்க போட்டு கூட்டிட்டு போவோம், இதாங்க மகர் அப்படின்னு மாமியார் சொல்லக்கூடிய நிலைமை என்னைக்கு வரும்? வந்தால் எத்தனை ஏழை பிள்ளைங்க நிம்மதியா இருப்பாங்க, எத்தனை ஏழை பொம்பளை பிள்ளைகளை பெற்ற அம்மா நிம்மதியா இருப்பாங்க, எத்தனை ஏழை குடும்பங்களோட தகப்பனார் நிம்மதியா இருப்பாங்க. இல்ல ஏழைப்பட்ட பிள்ளைங்க மட்டும் இல்ல, மிடில் கிளாஸ் அவங்களும் நிம்மதியா இருப்பாங்க. ஏன்னா மிடில் கிளாஸ்ன்னு வந்துருச்சுனாலே ஐம்பது அறுபது பவுன் போடணும், அப்பதான் கௌரவம். ஏன்னா அவ்வளவுதானா, இருபது தானா, பதினஞ்சு தானா, அப்புறம் என்ன போடுவீங்க, பிள்ளைக்கு என்ன போட்டீங்க அப்படின்லாம் யாராவது கேட்டா விளக்கமாத்திலே நாலு போடுவோம்னு சொல்ற நிலைமை என்னைக்கு பெண்கள் சமுதாயத்துல வருதோ அன்னைக்குதான் நம்மளாம் விடுதலை அடைஞ்சிருக்கோம், நம்ம இஸ்லாத்துல இருக்கோம்னு அர்த்தம்.
இன்னைக்கும் ஸ்கேன் சென்டர்ல வெளியே போய் பாத்தீங்கன்னா கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என்று கேட்டாலும் சொன்னாலும் தண்டனைக்குரிய குற்றம் போட்டு, கேட்ட தாய்க்கும் தண்டனை, சொன்ன டாக்டருக்கும் தண்டனை, ஜெயிலு. ஏன் சொன்னா என்னமா? சொன்னா பொம்பளை பிள்ளையா இருந்தா கருவிலே கலைச்சிருவாங்க. ஏன் ஆம்பளை பிள்ளைய விட்டுட்டு பொம்பளை பிள்ளைய மட்டும் கலைக்கிறாங்க, கொல்றாங்க? ஏன் கொல்றாங்க சொல்லுங்க? இந்த கேள்வி உங்கள்கிட்ட விடுறேன். ஏன் கொல்றாங்க? என்னம்மா வரதட்சணையா? இந்த பக்கம் கல்யாணத்துக்கு செலவு, பின்னாடி சொல்லுங்க, நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லி விடுங்க. அதேதான், பெண்கள்னாலே செலவு. இப்ப ஆம்பளை பிள்ளைல என்ன செலவே இல்லாம வளர்றாங்களா? அப்படிதான் நினைக்கிற சமூகம் இன்னைக்கும் இருக்கு. சரி, என்ன செய்யறது? பெண்கள்னாலே செலவு. ஒரு மாடு கண்ணு போட்டா அது பசு அப்படின்னு இருந்தா ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அது குட்டி போடும். ஒரு ஆடு குட்டி போடும்போது அது பெட்டையா இருந்தா ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அது குட்டி போடும். ஒரு கோழி முட்டைக்குள்ள இருந்து ஒரு கோழி வந்துச்சுன்னா பெரிய சந்தோஷம், சேவல் வராம, ஏன்னா அது முட்டை போடும், லாபம், எல்லாமே லாபம். ஆனா மனுஷனுக்கு மட்டும் பொம்பளை பிள்ளை பிறந்தா இன்னும் கவலையா இருக்கு, செலவு. ஐயோ பொம்பளை பிள்ளை பிறந்தாலே செலவு, சேர்த்து வைக்கணும். அதனாலதான் உயிரோடு பிறந்த பிள்ளைகளை உயிரோட மணல்ல புதைக்கிறாங்க. பாலைவன மணல் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா சட்டம் கொண்டு வர்றாங்க, பிள்ளைகளை கொலை செய்யாதீர்கள், பெண் குழந்தைகளை வெறுக்காதீர்கள், அவங்களை செலவுன்னு நினைக்காதீங்க, அவங்களுக்காக நீங்க எதுவுமே சேர்த்து வைக்க வேண்டாம், நிறைய அன்பு செலுத்தி ஒழுக்கமா வளர்த்தா போதும், வேற எதுவுமே அவங்களுக்காக நீங்க செய்ய வேண்டாம், கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தான் கொடுத்து கட்டணும், அதுதான் முஸ்லீம் சமுதாயம்னு சொன்னாங்க. இப்ப என்ன செய்யறது? நீங்களாம் அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டு கல்யாணம் பண்ண கல்யாணத்தை எல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சிருவோமா? துணிச்சலா ஒரு முடிவெடுப்போம், திருப்ப ஒரு இன்னொரு கல்யாணம் பண்ணுவோம், அதுக்கு பத்து பவுன் போடணும்னு கேட்கக்கூடாது. அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டு சீர் ஒரு ஒரு அளவு வைப்போம், பத்து பவுன், பத்து பவுனுக்கு மேல போட்ட கல்யாணம்லாம் செல்லாது அப்படின்னு. பத்து பவுன் அளவுடுன்னு வச்சுக்கலாமே, ஒரு தோடு, ஒரு செயின், ரெண்டு வளையல், ரெண்டு மோதிரம், இதுக்கு எட்டு பவுன் போதும். இது போட்டா பத்தாதா? அது எப்பயுமே வீட்டுல பிள்ளை போட்டிருப்பா, அதோட அனுப்பலாமே. தேவைன்னா கூடுதலா தேவைன்னா போட போறாங்க. எங்க பத்து பவுனுக்கு மேல இருக்கவங்க எல்லாம் சொல்லுங்க, எனக்கு பத்து பவுனுக்கு மேல இருக்கு, எங்க அம்மா வீட்டுல பத்து பவுனுக்கு மேல போட்டு கட்டினாங்கன்னு சொன்னவங்க எல்லாரும் எனக்கு பதில் சொல்லுங்க. நீங்க வீட்டுல இருக்கும்போது எல்லா நகையும் அள்ளி மாட்டிட்டு தான் இருக்கீங்களா? ஐம்பது பவுன் இருக்கு, ஐம்பது பவுனையும் போடுற ஆள் யார் வீட்டுல? நூறு பவுன் இருக்கு, நூறு பவுன் வீட்டுல யாராவது போடுறீங்களா? நூத்தம்பது பவுன் இருக்கு, நூத்தம்பது பவுன் யாராவது போடுறீங்களா? சமீபத்துல இந்த மாசம் ஒரு பிள்ளை முந்நூறு பவுன் நகை போட்டு எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கார் வாங்கி கொடுத்து சூசைட் பண்ணி செத்து போயிட்டா திருப்பூர்ல. முந்நூறு பவுன் அந்த பிள்ளை வீட்டுல போட்டுட்டு இருந்துச்சா? வாங்கி வச்சுக்கிட்டாங்களா? யாராவது ஒரு பெண் வீட்டுல நகை நட்டோட பட்டு சேலை கட்டி நல்ல பூ வச்சு நல்ல மேக்கப் பண்ணி நல்ல லட்சணம் அத்தர்லாம் போட்டு வாசனையா எந்நேரம் நீங்க வீட்டுக்கு போங்க, அந்த வீட்டுல அந்த பெண்மணி அப்படிதாங்க இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். யாராவது இருக்கீங்களாமா? இல்ல இல்ல. பிறகு எதுக்கு இவ்வளவு நகை போட்டு கல்யாணம் பண்ணி? வீட்டுல எங்க வீட்டுல எப்ப இடையில போய் பாருங்க, மத்தியானம் சாயந்தரம் காலையில ஒரு விசிட் போய் பாருங்க, நம்ம ட்ரெஸ் என்ன? நைட்டி. நம்ம ஹேர் ஸ்டைல் என்ன? கொண்டை. இந்த நைட்டையும் கொண்டையிலையும் நம்ம ஆல் டைம் சாட்டிஸ்ஃபை ஆயிடுறோம். அப்பாடா அக்கடான்னு விடுங்க, நம்மளால இந்த கச கசன்னு இதுகளை போட்டு மேய்க்க முடிய மாட்டேங்குது. இங்கிட்டு பாத்திரம் விளக்கணும், இங்கிட்டு துணி துவைக்கணும், அங்க மாவாட்டணும், இங்க இவ்வளவு வேலைகள். இதுக்கு நடுவுல பட்டு சேலை கட்டி பூ வச்சு சீவி சிங்காரிச்சு நூறு பவுன் நகை ஐம்பது பவுன் நகை அள்ளி மாட்டி ஆகிற காரியம் அது. அப்படி இல்லை. எதுக்கு கல்யாணத்துக்குன்னு ஐம்பது பவுன் போடுறீங்கன்றது என் கேள்வி. அதுவும் இல்லை, போடுற நகையை நம்ம போடுறதும் இல்லை. பிறகு என்னத்துக்குன்னு யாராவது சொல்லுங்களேன், எனக்கு விளங்கல.
கௌரவம் it is equal to அலங்காரத்தை வெளியில் காட்டுவது. கௌரவம், பெருமை. பெருமை அப்படிங்கிற இடத்துக்கு போனா என்ன நிலைமைக்கு ஆளாவோங்கிறதுக்கு இப்லீஸ் தான் ஆகப்பெரிய எக்ஸாம்பிள். பெரிய அறிஞர் தான் இப்லீஸ், எல்லாம் தெரியும் தான். ஆனா பெருமை நரகத்துக்கு ஃபர்ஸ்ட் கியூல நிக்கக்கூடிய ஒரு ஆளா அல்லாஹ் ஆக்கிட்டான். இந்த பெருமை, கௌரவம், இதுக்காக இதெல்லாம் செஞ்சா இதுதான் நடக்கும். எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது? நானும் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லதான் செய்யறேன். இப்ப ஒரு பிரேக் விடுவோம், வீட்டுக்கு போங்க, அம்மா வீட்டுல இருந்து போட்ட நகையை பூரா கொண்டு வாங்க, இங்க ஒரு வாளியாவது ஒரு அண்டாவாவது வைப்போம், இல்ல ஒரு பைய வைப்போம். அம்மா வீட்டுல இருந்து போட்ட நகையை மட்டும் கொண்டு வந்து மகரை உடைத்த காரணத்தினால் இந்த நகையெல்லாம் இன்றைக்கே நாங்கள் மக்களிடத்துல ஒப்படைக்கிறோம், ஏழை மக்களுக்கு இது பயன்படட்டும்னு அதுல போடுங்க. ஒரு பை நிறைஞ்ச பிறகு பள்ளிவாசல் தலைவர்களை கூப்பிட்டு அதை ஒப்படைச்சு நல்ல விலைக்கு வித்து கல்வி செலவுக்கும் மருத்துவ செலவுக்கும் ஏழை பிள்ளைகளுக்காக பயன்படுத்துங்கள்னு கொடுப்போம். அதே கேள்வியை இங்கேயும் உங்கள்கிட்ட சொல்றேன், அதே ஆலோசனையை. எத்தனை பேர் வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வர்றீங்க? எத்தனை பேர் போறீங்க? யாராவது போனா வருவீங்களா? நானும் இதை சிரிச்சுக்கிட்டே தான் கேட்கிறேன். ஆனா இதை சூழ்ச்சியாக ஆக்கக்கூடிய ஊர்களும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ், அப்படிதான் ஆயிட்டு இருக்குது. யாராவது வீட்டுக்கு போனா நாங்க போயிட்டு வர்றோங்க, ஒரு ஒரு பவுனையாவது எடுத்துக்கிட்டு வர்றோம், போய் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வீட்டுல இருக்கவங்கள்ட்ட மசூரா பண்ணி கேட்டு எடுத்துட்டு வர்றோம். ஒரு ஊர்ல தஞ்சாவூர்ல தான் சொன்னாங்க, நாங்க ஏன் போறோம், முதல்ல உங்களை கார் ஏத்தி விட்டு தான் நாங்க மண்டபத்துல இருந்தே போவோம், நேரடியா சொல்ல. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், இப்ப கையில காதுல கழுத்துல போட்டிருக்கீங்களே அதை மட்டும் கழுத்தி போட்டு போங்க, ஏதாவது ஒரு நாள் நல்ல காரியம் நடக்கட்டும், மகரை உடைச்சதுக்காக இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நாங்க செய்யறோம், அல்லாஹ் எங்களை மன்னிக்கட்டும், இனி வர்ற திருமணங்கள் மகர்படி நடக்கட்டும்னு முடிவு பண்ணுவோம். இந்த அக்ரிமெண்ட்டுக்கு யாராவது ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டா பாத்திமா சபரிமாலா மூளைச்சலவை செய்றாங்க, பெண்களை எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்ககிட்ட இருக்கிற கிலோ கணக்கான தங்கத்தை அள்ளி கொண்டு போறாங்க. ரெண்டு கிலோ தங்கத்தை கொண்டு போயிட்டாங்க. ரெண்டு கிலோவா நீ பாத்தியா? ஆமாக்கு ரெண்டு கிலோ போ. அட பரதேசிங்களா, நான் இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்க தங்க நகைகளை எல்லாம் ஏழை பிள்ளைகளின் படிப்புக்குன்னு கொடுத்துட்டு இந்த நாலு வருஷமா எனக்கு எந்த குண்டுமணி தங்கமும் தேவைப்படலை, எந்த நகை கடைக்கும் நாங்க போகல, எங்களுக்கு அவசியப்படவே இல்லை. இப்ப நான் என்ன தோடு போட்டிருக்கேன்னு யாருக்கா தெரியுமா? என்ன செயின் போட்டிருக்கேன்னு யாருக்கா தெரியுமா? பெண்கள் ஒட்டியான மட்டும் தான் ஆசைப்படுறது இல்ல, அப்பப்ப இடுப்பு சைஸ் மாறும், பிள்ளை வைக்கணும், மாசமா இருக்கணும், பிறகு திருப்ப பழைய நிலைமைக்கு வரணும். அதனால ஒட்டியானத்துக்கு மட்டும் தான் நம்ம ஆசைப்படுறது இல்ல. தங்க நகையின் மீது இருக்க ஆசையா அல்லாஹ் வந்து கழுவிட்டான். பாத்திமா நாயகம் அவர்களை பற்றி படிக்கும்போது அந்த ஹதீதுகளை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கே அப்படின்னு அங்கனையே நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஷஹாதா சொல்றதுக்கு முன்னாடியே நகையை கலத்துறோம், படிச்சுக்கிட்டு இருந்த டேபிளே கலத்தணும். அப்படியே இறைவன் அந்த வெளிச்சத்தை அந்த ஹதீத் வழியா உள்ள கொண்டு போனாங்கிறதுக்கு நான் வந்து என்னோட லைஃபை விட்னஸ் பண்றேன். நீங்களும் மகர் அப்படிங்கிற விஷயம் உங்க லைஃப்ல உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணுங்க. மரணிக்கிறதுக்குள்ள, மரணம் என்னைக்கு நமக்கு தெரியாது, உடனடியாக தான தர்மங்களை அதிக அதிகமா செய்யுங்க, நிய்யத்தை வச்சு செய்யுங்க. யாரெல்லாம் மகரை உடைச்சு கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படித்தான் விளங்குது, எங்களை மன்னிச்சிரு அறியாமையால். எத்தனை பேர் மகர் கேட்டீங்க உங்க மாப்பிள்ளை கிட்ட, எனக்கு இதை கொடுங்க, எனக்கு இது வேணும், எனக்கு அஞ்சு பவுன் வேணும், பத்து பவுன் வேணும், எனக்கு வேலை பார்க்குற உரிமை வேணும், உங்களுடைய ஈமானையே நான் மகரா கேட்கிறேன், இப்படி எதையோ ஒன்று மகர்னு ஒன்று எத்தனை பெண்கள் கேட்டீங்க?
கேட்டு கொடுக்கறது மகரா, இல்ல அவங்களா சும்மா சாஸ்திர சம்பிரதாயம் சடங்கு போல கொடுக்கறது மகரா? கேட்டு கொடுக்கறதா மகர். யாராவது கேட்டீங்களா? உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா மகர் என்ன வேணும்னு கேக்குறாங்கன்னு? உங்கள்கிட்ட யாராவது சம்மதம் கேட்டாங்களா? கேட்கலையா? என்னங்க நடக்குது? ரசூல்லா இன்னைக்கு உங்க ஊருக்கு வந்தாங்கன்னா என்ன பதில் சொல்வீங்க? இன்னைக்கு வராட்டி மறுமையில பாப்போமே, அப்ப கேட்கும் போது என்ன பதில் சொல்வீங்க? ஆஹ் அவ்வளவு கூட்டமா இருக்கும், எங்களை தான் பார்த்து கே கூப்பிட்டு கேட்கறாங்களான்னு இல்ல, தனித்தனியாக விசாரணை நடத்துவேன்னு அல்லாஹ் சொல்றானே. இப்ப நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கு? இவை எல்லாமுமே அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடிய விஷயம் தான். எதையெல்லாம் இஸ்லா இஸ்லாத்தை மீறி, இஸ்லாமிய சட்டங்களை நம்ம மீறி ஏதோ ஒரு வேலை நடக்குதோ அது எல்லாமே அலங்காரத்தை வெளியில் காட்டுறது. இந்த சீர் செய்யறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஐநூத்தி ஒரு தட்டு, ஆயிரத்தி ஒரு தட்டு, நூத்தி ஒரு தட்டு, ஆஹ் பலகாரம் வைக்கணும், இத்தனை பலகாரம் வைக்கணும், இதெல்லாம் என்னது? பொட்டி சீரு, பெட்டி சீரு, பூச்சப்பு, ஏதேதோ டிசைன் டிசைனான பேரு. ஒரு ஊர்ல கட்டில ஏறுற பவுனு, கட்டில மிதிக்கிற பவுனு, இவங்களை மிதிச்சா சரி வரும். எவ்வளவு தைரியமா பேர் வைக்கிறாங்க பாத்தீங்களா தமிழ்ல. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இது இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும் அப்படிங்கிற பரிதவிப்பு வருது. உங்க ஊர்ல என்ன பேரு சீர் செய்யறதுக்கு? சீர்தட்டு தானா இல்ல வேற ஏதாவது பொட்டி சீரு, பெட்டி சீரு? சீரு எத்தனை எத்தனை தட்டு வைக்கணும்? அவங்கவுங்க ஒற்றைப்படையில இருக்கணும். ஒண்ணு வைங்க, ஒற்றைப்படையில தானே வைக்கணும். ஒண்ணு ஒற்றைப்படை இல்லையா? ரொம்ப சிறந்த எண்ணிக்கை அகாது. என்னம்மா ஒண்ணு வைக்கலாம்ல, நான் வைக்காதீங்கன்னு கூட சொல்லல, ஒண்ணு வைங்க. ஆஹ் மூணு வச்சா முசீபத்து. நான் என்ன சொல்றேன், கிணத்துல குதிச்சிட சொல்லுங்க. என்ன முசீபத்தா வாழ்ந்து என்ன செய்யறது? அப்படி ஒரு வாக்கப்பட்டு என்ன பண்ண போறோம்? என்ன முசீபத்து? அப்ப ஒண்ணு வச்சா சுத்தமா முசீபத்து போலயே. புரியல. எங்கேயாவது போகும்போது மூணு பேர் போக கூடாது. இந்த ரசூல்லா அடங்கியிருக்காங்க, பக்கத்துல அபூபக்கர் அடங்கியிருக்காங்க, பக்கத்துல உமர் அலி அல்லாஹ் அடங்கியிருக்காங்க, மூணு பேரு இப்ப சேர்ந்து போனாங்களே, என்ன என்ன சொல்றது இருக்கலாம்? மூணு பேர் சேர்ந்து போக கூடாது, மூணு தட்டு வச்சா முசீபத்து, கிணத்துல குதிச்சிருங்கன்றேன். இப்படி முசீபத்தான உலகத்துல எதுக்கு நீங்க எல்லாம் வாழ்றீங்க இதை முசீபத்துன்னு சொல்லிக்கிட்டு? என்னங்க காசு இருக்கிற ஆட்டம், கௌரவம், இத்தனை சீர்தட்டு வைக்கணும்னு யாருங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சது? யார் கண்டுபிடிச்சது? அப்போ இஸ்லாமிய சட்டங்கள், நம்ம நபிகளார் நமக்கு கொடுத்த உரிமைகள் நம்ம கிட்ட வந்து சேரவே இல்லை பாத்தீங்களா? இந்த பெண்களிடத்துல வந்து சேர்ந்திருந்தா எவ்வளவு அம்மாமார்கள் நிம்மதியா இருப்பாங்க, எத்தனை தகப்பன்மார்கள் நிம்மதியா இருப்பாங்க தெரியுமா? இதுல பல இடத்துல வந்து வீடு கட்டி கொடுக்கணும் பொம்பளை பிள்ளைக்கு. நிக்காஹ் அப்படின்னா பொம்பளை பிள்ளை பேர்ல ஒரு வீடு எழுதி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கணும். நாலு பொம்பளை பிள்ளை இருக்கு, நாலு வீடு எப்படி கட்டுவார் அந்த தகப்பனார்? அஞ்சு வீடு, ஆறு வீடு, ஆறு பொம்பளை பிள்ளை இருந்தா ஆறு வீடு எப்படி கட்டி தர முடியும்? இதுல பெருமை விளக்கணைகளா பேசிக்குவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் பொம்பளை பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுத்து அவ பேர்ல வீடு பத்திரம் பண்ணி கொடுப்பாங்க, அந்த வீட்டுக்கு தான் மாப்பிள்ளை வந்து இருக்கணும். இதுல என்ன பெருமை? மாப்பிள்ளை சொல்றாரு, என்ன இரு மாப்பிள்ளை சொல்றான், வீடு இருந்தாதான் நான் பொண்ணை கட்டுவேன் அப்படின்னு. இது என்னது? நமக்கு இன்னும் உரிமைகள் வந்து சேரலங்க. நிக்காக எழுதுகிற அஜரத்துமார்கள், இமாம்மார்கள், நிக்காக எழுதுறவங்க, அந்த சபையில இருக்கக்கூடியவங்க மிக தெளிவா சொல்லணும், இந்த மாதிரி பொண்ணுக்கு நகை போட்டு சீர் செஞ்சு கல்யாணம் பண்ணா நாங்க நிக்காக எழுத மாட்டோம். முடிஞ்சா தொண்ணூறு சதவீதம் தடுத்துடலாம். இந்த நகை போட்டு சீர் செஞ்சு இந்த கொடுமைகள்ல இருந்து தொண்ணூறு சதவீதம் தடுத்துடலாம்.
அஜரத்துக்கே பணம் கொடுத்து தானங்க நிக்கா எழுத வேண்டியதா இருக்கு. இங்க ஒரு தாய் வைக்கிற கேள்வி, என்ன செய்யறது? நான் என்ன சொல்றேன், கொடுங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க. உங்க மகளுக்கு தானே தர போறீங்க. பிள்ளை நல்லா வச்சிருக்காங்களா, கண் கலங்காம பாத்துக்கிறாங்களா, இல்ல கொடுமைப்படுத்துறாங்களா, என்ன ஏதுன்னு பாத்துட்டு கொடுக்கலாம்ல. அப்படிதானே? என்ன ஏதுன்னு பாத்துட்டு கொடுக்கலாமா இல்லையா? அதென்ன கல்யாணத்துக்குன்னு போடுறது? அந்த கல்யாணத்துக்குன்னு போடுறதுங்கிறதுலதான் கௌரவம், பெருமை எல்லாமே பேசப்படுது. சத்தம் இல்லாம உங்க மகளுக்கு கொடுக்குறீங்களா, கொடுத்துட்டு பேசாம அந்த பக்கம் போயிருங்க, யாருக்கும் தெரியக்கூடாது கொடுக்குறது. அப்ப நீ போட்டாதான் நான் கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்ல மாட்டான்ல. இன்ஷா அல்லாஹ் அந்த மாற்றம் நம்ம ஊர்கள்லையும் நம்ம வீடுகள்லையும் வர்றதுக்கு நீங்க தான் அதுக்கான பெரிய ஊன்றுகோலா இருக்க முடியும்.